உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கருபாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருள்வாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் சிம்மச்சப்பனம் போன்ற எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனை உதித்த சிம்மத்தில் உதித்த சிகரங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தை பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமான யோகஸ்தானமான மிகவும் சிவபெருமானி அனுக்கிரகம் பெற்ற சமயபுரத்தில் அருளாசி பெற்ற ஆஞ்சநேய பெருமான் அருளாசி பெற்ற முருகப்பெருமான் திருவள்பட்ட சிம்மத்து சிகரங்கள் நீங்கள் மகா யோக்கியவான்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு இந்த 2025 கடந்த 7 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் எழில்மிகு ஏற்றமும் இன்பமயமான தோற்றமும் மாறிக்கொண்டு வந்தது. ஆனால் இன்னும் 2 நாட்களில், அதாவது ஆகஸ்ட் 1 முதல் 1/8/2025 வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி என்று பிறக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிகவும் அபூர்வமான தனயோகம் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதற்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்தில் தெரிவிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் எதை பற்றி கவலைப்படாமல் எதை பற்றி சிந்தி உங்கள் கடமைகளை சரிவர செய்யுங்க. வெற்றி உங்களை தேடி வரும். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று சொல்லும் அளவுக்கு இந்த நவக்கிரகங்களை சாரும் பிரியமான சகோதர சகோதரர்களே. அஸ்தம் என்று சொல்லக்கூடிய எட்டில் வரும்போது 8 வித திக்குகளிலிருந்து வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு என்று சொல்லக்கூடிய 8 திக்குகளிலிருந்து 8 விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்ற வீரலட்சுமி என்ற தைரியலட்சுமி அனுக்கிரகத்தினால் உங்கள் வாழ்க்கை 8 திக்கும் புகழ் பறக்கக்கூடிய நேரம். இன்னும் 2 நாட்களிலிருந்து உங்கள் ஆகஸ்ட் மாதம் முழுவதற்கு உங்களுக்கு அபூர்வ தனயோகம் அடிக்க காத்திருக்கின்றது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு 5, 8 என்று சொல்லக்கூடிய மனபரத்துக்கும் யோகத்துடைய குரு பகவான் லாபத்தில் இருக்கின்றார். அதனுடன் 2 கூடிய தனாதிபதியாகிய புதன் பகவானும் 10க்கு 3 கூடிய சுகஸ்தான முயற்சி ஸ்தானாதிபதி ஜீவனாதிபதி என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவான் கலைக்காரன் என்று லாபத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்கின்றார்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் உங்கள் காட்டில் பணமழை பொழிய போகின்றது. பிரியமானவர்களே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ராகு பகவான் வழிபாடு பண்ணுங்க. அவசியம் நீங்கள் முருகப்பெருமான் திருவருள் பாடுங்க, கந்தர் அலங்காரம் பாடுங்க. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பது நிதர்சனமான உண்மை. உங்கள் ராசிக்கு ராசிலேயே கேது என்று சொல்லக்கூடிய செம்பாம்பு அமர்ந்து கொண்டு உங்களுக்கு ஆன்மீக யோகத்தையும் அளவில்லா செல்வாக்கத்தையும் என் அப்பன் விநாயகப் பெருமான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் முடிந்தாலே அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று விநாயகர் ஆலயத்திற்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஒரு நெய் தீபம் இட்டு ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வரவரதம மதனதானிய சம்ருத்திமே தேவி தாபய சுவாகா என்று வெற்றி சுலோகத்தை நீங்கள் சொல்லி வரும்போது அப்பன் விநாயகப் பெருமான் அருளும் பொருளும் கிடைத்து நீங்கள் பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரண யோகத்தையும் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவை அகசுக்குள் வலம் வர போறீங்க. ஏழில் உள்ள கரும்பாம்போடு உங்களுடைய 8இல் நீர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6 கூட 8இல் மறந்தவன் 7இல் உட்கார்ந்து கொண்டு அது 9வது விசேஷ தன பார்வையை குரு பகவான் பார்க்கும் பொழுது இந்த 7இல் உள்ள கேந்திரராக கேளராகவாக கோடீஸ்வரராகவாக மங்களராகவாக குதூகலராகவா மாறுகின்றார். அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டவர்கள். பொதுவாகவே 4, 7, 10இல் ராகு இருந்து ராகு பகவானை குரு பகவான் பார்க்கும்போது விசேஷ தனயோகம். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேள். தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பலரால் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல ஏழு என்று என்ற ராகுபவான திக்பலம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்து அதனுடன் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் குதூகல கும்பபெட்டில் காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய லாப வீட்டில் உட்கார்ந்து கொண்டு யோகக்காரன் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அளவுக்கு அதிகமான தைரிய யோகம், அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகம், மிதமிஞ்சிய ஒரு பணமழை பெற்று நீங்கள் ஆகஸ்ட் மாதத்துக்குள் மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வர போறீங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க என்றே கூறலாம். அந்த குருபவானுடைய விசேஷ பார்வை இந்த மாதம் முழுவதும் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது பொன்னாபரண யோகம், முயற்சிகளால் உங்கள் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம். ஐந்தாம் இடத்தை பார்க்க குலதெய்வத்தின் குருவர்னால் உங்களுக்கு ஸ்திரச்சுத்தி யோகமும் திடீர் பணக்கார யோகமும் மிகப்பெரிய ராஜவசியமும் உங்களுக்கு பதவி யோகமும் அரசியல் நிதர்சனா பதவி யோகம் சிலருக்கு கிடைக்கப் போகிறது. அவருடைய ஒன்பதாவது ஓவிய பார்வை, விசேஷ தன பார்வை, சனி பகவானை ராகு பகவானை பார்க்கும்போது குதூகலமத்தோடு கும்பத்தோடு உள்ள ராகு சனி உங்களுக்கு மிதமிஞ்சிய பணக்கார யோகத்தை தரப்போறாங்க. அந்த வகையில் நீங்கள் மகா புண்ணியவான்கள் என்றே கூறலாம். புதன் பகவானும் வரும் 4/8 ஆகஸ்ட் 4 அங்கிட்டு 15-18 நாட்கள் வரை உங்கள் கடகராசி என்று சொல்லக்கூடிய தனவீட்டுக்கு 11இல் வரும்பொழுது தனமலை பணமழை பொழிய போகிறாங்க. கமிஷன் கான்ட்ராக்ட்லாம் பொழிய போகிறாங்க. அந்த தனவரவு என்று சொல்லும் பொழுது வெளிநாட்டு பண வருமானமும் வெளிநாட்டு கரன்சி வருமானமும் டாலர் மானிட்டேஷனை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய புது தெம்போடு புது மகிமையோடு ராஜாவாய் நீங்கள் ஜீவிக்க போறீங்க. இந்த காலகட்டங்களில் பிரியமானவர்கள் தங்காபரணத்தை வாங்கி நீங்கள் சேருங்க. தங்கங்கள் சேரக்கூடிய நேரங்கள். உங்கள் அங்கங்களில் குறை இருந்தாலும் தங்கத்தில் குறையில்லாமல் தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை சிம்மராசினை பெறுவது நிதர்சனமான உண்மை. இன்னும் ஒரு சூப்பர் பவர்ஃபுல்லாக உங்கள் ராசிக்கு 4க்கும் 9 கூடிய செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடம் என்ற கன்னிமனையில் உட்கார்ந்து கொண்டு அந்த அவருடைய விசேஷ தன பார்வைகள் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அரசாளி யோகமும், ஏழாம் இடத்தை எட்டாம் இடத்தை பார்க்கும்போது பணபரவில் தங்குதடையில்லா யோகமும், ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒய்யாரமான அரசியலில் ராஜயோகமும் பிதிர்ராஜ்ய சொத்துக்களும் தகப்பனார் போட்டுறாபடி சொத்துக்களும் இந்த வில்லங்களும் தீர்ந்து இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய தனவந்தராய் வலம் வர போறீங்க.
இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குள் 17ஆம் தேதி உங்களுக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்று சொல்ல பொழுது உங்கள் ஆத்மகாரகன், உங்கள் ஒளிநாயகன், உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் சிம்மத்தில் 17/8/2025 அங்கிட்டு 16/9/2025 வரை ஆவணி மாதம் முழுவதும் உங்களை அளப்பரிக்க அரசாளர் யோகம் பெற்றவராக, மிகவும் புகழ்பெற்ற மன்னவராக, என்றும் உள்ள தென்னவராக, உலகம் போற்று உத்தமராக, உலகத்திற்கு வசீகரம் தன்மை பெற்ற நாயகனாக நீங்கள் வலம் வரப்போறீங்க. எதிரி இந்த காலகட்டங்கள் கலங்கடித்து சிம்மச்சப்பனத்துடன் நீங்கள் திகழப் போறீங்க. ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டு யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை என்று சொல்லும் அளவுக்கு இந்த சிம்மராசினர் 1000 கைகள் 1,00,000 கைகள் ஓடி வந்து தடுத்தாலும் இந்த மாதத்திற்குள் உங்களுக்கு தடுப்பணைகள் நீங்கி மிகப்பெரிய கொடுப்பனைகள் பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் வலம் வரப்போறீங்க. பிரியமானவர்களே, இந்த மாதத்திற்குள் உங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடித்து குலதெய்வத்தை குதிரத்துடன் கும்பத்துடன் பொங்கல் வைத்து குலதெய்வத்தை நீங்கள் புட்டாடை சாற்றி வழிபட்டு வாருங்க. இந்த வருடம் முழுவதும் உங்கள் வம்சங்கள் விருத்தியாகும். உங்களுடைய யோக சித்தர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ராமதேவ சித்தரை முடிந்தால் கள்ளழகர் கோயில் மீது அவருடைய ஜீவஜாமாதியை சென்று வழிபட்டு ஓம் சீம் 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 ஓம் சீம் கம் என்று சொல்லக்கூடிய ஓம் ஸ்ரீம் கம் கம் ஸ்ரீம் சீம் ராமதேவரே நமக, ஓம் ஸ்ரீம் சீம் சீம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீம் சீம் சீம் சம் ஜம் ஜம் ராமதேவரே நமக என்று இந்த ராமதேவர் சித்தர் மந்திரத்தையும் நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலே நீங்கள் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்றும் வழிபட்டு வரலாம், யோகம் விருத்தடையும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய இஷ்ட தெய்வமான அம்பிகையும் வழிபட்டு வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தடையும். மேலும் முருகப்பெருமான் ஆலயத்தை சென்று வழிபட்டு பொழுது யோகம் விருத்தடையும். மேலும் நீங்கள் தினந்தோறும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழமும் கொடுத்து வரும் பொழுது யோகம் விருத்தடையும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் அனைத்து நவக்கிரகங்களும் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் மிகப்பெரிய சாதுரியமான பட்டியல் கிடைத்து பல வழிகளில் பணம் கிடைத்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் அறியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அந்த வேளை நீங்கள் யோகம் பண்ணப்பட்டவர்கள் என்று நாம் பெற்றுக்கொள்ளலாம். அது ஆகை போல் நீங்கள் அவசியம் குலதெய்வ வழிபாடு, தெய்வங்கள் வழிபாடு சிம்மத்தினர் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனெனில் உங்களுக்கு எதிரிகளை அதிகம் பெருக பெருக உங்களுக்கு வளர்ச்சிகள் பெருகிக் கொண்டே இருக்கும். தடை பாதி உடை என்ற விதியின்படி தடைகள் உங்களுக்கு வாழ்வில் எந்த அளவுக்கு வருகின்றதோ அந்த அளவு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பதவிகளும் மாலை மரியாதைகளும் ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்க உங்களுக்கு மிகப்பெரிய தனவந்தர் பட்டியலில் இந்த ஒரு மாத காலத்துக்குள் இந்த சிம்மராசினை வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.